சிவாய நமஹ. முப்போதும் திருமேனி தீண்டும் ஆதி சைவர்கள் குலத்தில் சுந்தரமூர்த்தி சுவாமிகளினுடைய வழி வழி தோன்றல் திருவான்மியூர் அடியார்க்கு அடியேன் சந்தோஷ் திருமேனி சிவாச்சாரியார். நேயர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கம். இந்த பதிவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, ஜூன் மாதம் 2025லேருந்து டிசம்பர் மாதம் 2025 வரை தொழில், வேலை வாய்ப்புகள், குடும்பம், உறவுகள், திருமணம் சார்ந்த விஷயங்கள், குழந்தைகள் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் மொத்தமாக ஓவராலாக எப்படி இருக்கு, எந்த பரிகாரங்கள் செய்ய வேண்டும், எந்த இறைவனை கும்பிட வேண்டும் அப்படிங்கிற ஒரு முழு விவரத்தையும் இந்த பதிவில் சொல்றோம். உங்களுடைய இரண்டாம் பாவத்துல சூரியன் அமர்ந்திருக்கார். 15 ஜூனுக்கு மேல அவர் மூணாம் பாவத்துக்கு மாறுறாரு. அக்டோபர் மாசம் 18ஆம் தேதியிலிருந்து நவம்பர் மாசம் 17ஆம் தேதி வரை சூரியன் இருப்பாருங்க. அந்த சமயத்துல தொழில் வளர்ச்சி அடைவதற்கான வாய்ப்பு இருக்கு. அவங்கள லவ் பண்ணிட்டு இருக்கீங்க, அவங்களோட கல்யாணம் பண்ணிக்கணும்னு ஒரு ஆசை இருக்கு, ஆனால் அது கைகூடாமலே தள்ளி போயிட்டு இருக்கு அப்படின்னா, 6ல சூரிய பகவான் செல்லக்கூடிய காலம், 6ஆம் பாவம் வம்பு, வழக்கு, கடன். 11ஆம் இடம் கொஞ்சம் வலிமையா இருக்குங்க. உங்களுக்கு லாபஸ்தானம் வலிமையாகுது. மேஷ ராசியாகிய உங்களுக்கு அடுத்த 6 மாசம் தொழில் வேலை வாய்ப்புகள் எப்படி இருக்குங்கிறத விரிவாக பார்ப்போங்க. முதல்ல மேஷ ராசிக்கு பார்த்தீங்கன்னா தொழில் ஸ்தானமாக இருக்கக்கூடியது 2ஆம் பாவம், தனஸ்தானம் அப்படின்னு பேர். ஜீவனஸ்தானம் அப்படிங்கிறது 10ஆம் பாவம். அதே போல் லாபத்தை கொடுக்கக்கூடியது 11ஆம் பாவம். இந்த முக்கியமான இடத்துல 11ஆம் இடத்துல பார்த்தீங்கன்னா சனி பகவான், ராகு பகவான் அமர்ந்திருக்கார். இந்த 6 மாதம் முழுவதுமே அவர் அந்த இடத்துல தான் உட்கார்ந்துருக்காரு. இதில் ஒரு கூடுதலான அமைப்பு என்னன்னு பார்த்தீங்கன்னா, மேஷராசிக்கு ஜூன் மாதம் ஆரம்பத்திலேருந்து முதல் 15 தேதி வரை உங்களுடைய 2ஆம் பாவத்தில் சூரியன் அமர்ந்திருக்கார். 15 ஜூனுக்கு மேலே அவர் 3ஆம் பாவத்துக்கு மாறுறாரு. ஆக இந்த ஓவராலாக அந்த தொழில் ரீதியான விஷயங்கள் பார்க்கும்போது 11இல் இருக்கக்கூடிய சூரியன் ராகு ஒரு பெரிய பிளஸ்ஸாக அமையுதுங்க. 11ஆம் பாவம்ங்கிறது லாபஸ்தானம். அந்த லாபஸ்தானம் அப்படிங்கிறது அது சூரியன் சனியுடனும் ராகுவுடனும் சம்பந்தம் ஏற்படுறது. அது மட்டும் இல்லாமல் அந்த லாபஸ்தானத்தை குரு பகவான் பார்த்தீங்கன்னா அவருடைய 9ஆம் பார்வையாக பார்வை பெறக்கூடிய 11ஆம் இடத்தில் இருக்கக்கூடிய ராகுவும் சனியும். அதனால தொழில் ரீதியான நல்ல வளர்ச்சிகள் இருக்குங்க.
சொந்த தொழில் செய்பவங்களுக்கு அமோகமான வளர்ச்சி இருக்கு. அதே போல ஏழாம் இடத்தில், உங்களுடைய ஏழாம் இடத்துல பார்த்தீங்க அப்படின்னா அக்டோபர் மாதம் 18ஆம் தேதியிலிருந்து நவம்பர் மாதம் 17ஆம் தேதி வரை சூரியன் இருப்பாருங்க. அந்த சமயத்துல தொழில் வளர்ச்சி அடைவதற்கான வாய்ப்பு இருக்கு. ரொம்ப நாளாக ப்ரமோஷன் கிடைக்காமல் இருக்கு அப்படின்னா ப்ரமோஷன் கிடைப்பதற்கான வாய்ப்பு இருக்குங்க. அதனால அது ஒரு பெரிய அனுகிரகம் இருக்கு. முக்கியமாக ஒரு மாற்றத்தை தரக்கூடிய அமைப்புல ரொம்ப நாளாக தொழில் மாற்றம் இருக்கு அப்படி வேணும் அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு மூணாம் பாவம்ங்கிறது மாற்றம், தைரியம், வீரம், நல்ல புகழ், அதே போல புதிய வகையான நல்ல முன்னேற்றமான மாற்றத்தை தரக்கூடியது. அந்த இடத்துல குரு இருக்கிறதுனால புதிய மாற்றங்களை விரும்புபவங்களுக்கு புதிய மாற்றங்களை உங்களுக்கு மேசராசி ஆகிய உங்களுக்கு குரு பகவான் வழங்குகிறார். அடுத்த 6 மாசத்துக்கு மேசராசி ஆகிய உங்களுக்கு குடும்பம், உறவுகள் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் எப்படிங்கிறத பார்ப்போம். இந்த 6 மாசம் ஓரளவுக்கு நல்லா இருக்கிறது. இதுல நீங்க கவனத்துல கொள்ள வேண்டிய விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நவம்பர் மாதம் 17ஆம் தேதியிலிருந்து டிசம்பர் மாதம் 15ஆம் தேதி வரை உங்களுடைய 5ஆம் அதிபதியாக இருக்கக்கூடிய சூரிய பகவான் அவர் உங்களுடைய அஷ்டமஸ்தானத்தில் மறைந்து இருக்காரு. அது மட்டும் இல்ல, அந்த சூரிய பகவானுடன் சேர்ந்து புத பகவானினுடைய சஞ்சாரம். புத பகவான் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 6ஆம் அதிபதியாக இருக்கார் இல்லைங்களா? 6ஆம் அதிபதி, 6ஆம் இடம் அப்படிங்கிறது தேவையற்ற வம்பு வழக்குகளை தரக்கூடிய ஒரு அமைப்பு. அதனால அதற்கு உடையவரும் சேர்ந்து செல்லுவதனால என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னாங்க, குடும்ப உறவுகள்ல கொஞ்சம் விரிசல்கள் வரக்கூடிய அமைப்பு இருக்கு. அது எப்ப இன்னொரு தடவையும் சொல்றேன், நவம்பர் மாதம் 17ஆம் தேதியிலிருந்து டிசம்பர் மாதம் 15ஆம் தேதி வரை. அதனால் இந்த காலகட்டத்தில் கொஞ்சம் குடும்ப உறவுகள் அணுகுமுறையில் கொஞ்சம் கவனமாகவும் எச்சரிக்கையாகவும் மேஷராசிக்காரங்க இருக்கணும். மற்ற காலத்தில் ஓரளவுக்கு இல்லை, ரொம்ப வலிமையானதாகவும் குடும்ப உறவுகள் நல்ல ஆரோக்கியமானதாகவும் இருக்கு. மேசராசியாகிய உங்களுக்கு அடுத்த 6 மாதத்திற்கு திருமணம் சம்பந்தப்பட்டதும் குழந்தை உறவுகள் எப்படி இருக்குங்கிறத விரிவாக பார்ப்போங்க. அதாவது உங்களுக்கு 7ஆம் அதிபதியாக இருப்பவர் சுக்கிர பகவான். அது மட்டும் இல்ல, உங்களுடைய சூரிய பகவான் 5ஆம் அதிபதி. 5ஆம் அதிபதியாக இருக்கக்கூடிய கிரகம் 3ஆம் பாவத்தில் செல்லக்கூடிய காலம் அப்படிங்கிறது மூணாம் பாவமும் ஐந்தாம் பாவமும், அதாவது மன விருப்பம், அதன் மூலமாக வெற்றி அப்படிங்கிற ஒரு அமைப்புங்க. அதன் மூலமாக பார்த்தீங்க அப்படின்னா ரொம்ப நாளாக யாரையாவது மனசு விரும்பிக்கிட்டு இருக்கீங்க, அவங்கள வந்து லவ் பண்ணிட்டு இருக்கீங்க, அவங்களோட கல்யாணம் பண்ணிக்கணும்னு ஒரு ஆசை இருக்கு, ஆனால் அது கைகூடாமலே தள்ளி போயிட்டு இருக்கு அப்படின்னா நிச்சயமாக அந்த சூரிய பகவான் உங்களுடைய மூணாம் பாவத்துல செல்லக்கூடிய காலம், அதாவது ஜூன் மாசம் 15ஆம் தேதியிலிருந்து ஜூலை மாசம் 17ஆம் தேதி வரை, அதுவரை உங்களுடைய மூணாம் பாவத்துல சூரியனுடைய சஞ்சாரம் இருக்கு. அந்த சமயத்துல ரொம்ப அற்புதமான முறையில உங்க மன விருப்பப்படி திருமணம் நடைபெறுவதற்கான வாய்ப்பு இருக்குங்க. கூடுதலான ஒரு விஷயம் என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, ஏற்கனவே உங்களுக்கு திருமணம் ஆகி இருந்தது அப்படின்னா உங்களுடைய வாழ்க்கை துணைவர், அதாவது நீங்க கணவராக இருந்தீங்கன்னா உங்க மனைவி, நீங்க மனைவியா இருந்தீங்கன்னா உங்க கணவர், அவங்க ரெண்டு பேருமாக சேர்ந்து ஒரு இன்ப சுற்றுலாக்கள் போவது அல்லது வெளியூர் போறது அல்லது வெளிநாடு போவதற்கான ஒரு நல்ல அமைப்பும் ஏற்படுது. அதே மாதிரி நிறைய பேர் கேட்கறது, சாமி இந்த மாதிரி நீங்க சொல்றீங்க, ஆனா இந்த திருமணத்துக்கானது ரொம்ப தள்ளி போய்கிட்டே இருக்கு, அந்த சமயத்துல கிடைக்கல அப்படின்னு கேட்கறாங்க. கோச்சாரம்ங்கிறது ரொம்ப முக்கியமானதுங்க. உங்களுடைய திருமணத்திற்கு உடைய அந்த கிரகம் அதற்கு சாதகமான இடத்துல போகும்போது அந்த திருமணத்துக்கான பல விஷயங்கள் காரணிகள் ஒண்ணு கூடுவதற்கு வாய்ப்பு இருக்கு. அந்த பழம் உருவாகுவதற்கு வாய்ப்பு இருக்கு. அந்த பழத்தை நீங்க ரசிச்சு சாப்பிட போறீங்களா இல்ல வீணாக்க போறீங்களாங்கிறது உங்க கையில இருக்கு. அதனால அந்த சமயம் ரொம்ப நாளா திருமணத்துக்கு பார்த்துக்கிட்டு இருக்காங்க மேசராசிக்காரங்க நீங்க அப்படின்னா, அதாவது அந்த காலம் இருக்கு இல்லையா, ஜூன் 15ல இருந்து ஜூலை மாசம் 17ஆம் தேதி, இந்த சமயத்துல கொஞ்சம் வீரியமான முயற்சி எடுங்க, நிச்சயமா திருமணம் கைகூடும், திருமணம் நிச்சயிக்கப்படும். அதே மாதிரி கூடுதலான விஷயம் என்னன்னு கேட்டீங்கன்னா, ஆகஸ்ட் மாதம் 17ஆம் தேதியிலிருந்து செப்டம்பர் மாதம் 17ஆம் தேதி வரை உங்களுடைய ஐந்தாம் பாவத்திற்கு உடையவரான இருக்கக்கூடிய சூரிய பகவான் ஐந்தாம் இடத்துல ஆட்சி பலம் பெறுகிறார். அதனால என்ன கேட்டீங்க அப்படின்னா, ரொம்ப நாளா குழந்தை இல்லாம இருக்கக்கூடியவங்களுக்கு முன் சொன்ன அந்த தேதி ஆகஸ்ட் 17லேருந்து செப்டம்பர் 17 அதுக்குள்ள குழந்தை உருவாகுவதற்கான பெரிய வாய்ப்பை உருவாக்குறாரு. அந்த சமயத்தை நிச்சயமா பயன்படுத்திங்க. மேச ராசியாகிய உங்களுக்கு அடுத்த 6 மாதத்திற்கு கடன், வழக்குகள் இந்த மாதிரியான விஷயங்கள் எதுலெல்லாம் கவனமா இருக்கணும் அப்படிங்கிறத கொஞ்சம் விரிவா பார்ப்போங்க. இந்த ஐந்தாம் அதிபதியாக இருக்கக்கூடிய சூரிய பகவான் ஆகட்டும், அதே போல குரு பகவான் வந்து உங்களுடைய 9ஆம் அதிபதியும் 12ஆம் அதிபதி அவர் வந்து உங்களுடைய 3ஆம் பாவத்துல போறாரு. அதே போல ஐந்தாம் அதிபதி ஒரு முக்கியமான கிரகம், மந்திர சித்தியை தரக்கூடியது, குழந்தை பாக்கியத்தை தரக்கூடியது.
அதற்கு உடைய சூரிய பகவான் 6ஆம் பாவத்துல செல்றாரு. அதாவது செப்டம்பர் மாதம் 17ஆம் தேதியிலிருந்து அக்டோபர் மாதம் 18ஆம் தேதி வரை. அதனால இந்த காலத்தில் 6ல சூரிய பகவான் செல்லக்கூடிய காலம், 6ஆம் பாவம் வம்பு, வழக்கு, கடன், அதே போல நோயினால் பீடிக்கப்படுவது, எதிரிகளினுடைய தொல்லைகள் வருவது அப்படின்னு பல விஷயங்கள் அதுல இருக்கு. அதனால அந்த சமயத்துல கவனமாக இருக்கணும் மேஷராசிக்காரங்க. அதனால அந்த சமயத்துல கொஞ்சம் கவனமாக இருங்க. உங்களுடைய விஷயங்கள் ஏதாவது நீங்க முன்னாடியே அதுக்கு ஏதாவது நடவடிக்கை எடுக்கணும், கொஞ்சம் கவனமா இருக்கணும், அவங்கள்ட்ட இருந்து கொஞ்சம் தள்ளி இருக்கணுங்கிற எச்சரிக்கையை, முன்னெச்சரிக்கையை நீங்க எடுத்துக்க வேண்டியது. பொதுவாக ஓவராலா வந்து மேஷராசிக்காரங்களுக்கு அடுத்த 6 மாசம் எப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, 11ஆம் இடம் கொஞ்சம் வலிமையா இருக்குங்க. உங்களுக்கு லாபஸ்தானம் வலிமையாகுது. 11ல இருக்கக்கூடிய ராகுவாகட்டும் சனி பகவான் ஆகட்டும் ரொம்ப ஒரு முக்கியமான உங்களுக்கு நல்ல பலனை தராரு. 11ல இருக்கக்கூடிய சனி அள்ளி அள்ளி கொடுப்பார் உங்களுக்கு. ராகு பகவான் வெளியூர் வெளிநாடுகள் சம்பந்தம் அதற்கு போயிட்டு வர்றதற்கான ஒரு நல்ல அனுகிரகத்தை தராரு. அதே மாதிரி ரொம்ப நாளா நான் பாஸ்போர்ட்டே எடுக்காம இருக்கேன், நான் எப்படிங்க வெளிநாடு போவேன் அப்படிங்கிற நினைக்கிறவங்களுக்கு கூட வெளிநாடு போவதற்கு ஒரு யோக்கியதா அம்சத்தை கொடுக்கிறாரு. அதே போல 3ஆம் பாவத்தில் 12ஆம் அதிபதி போறதுனால வாழ்க்கை துணைவருக்கும் உங்களுக்கும் கொஞ்சம் கருத்து வேறுபாடு கொஞ்சம் அடிக்கடி வருவதற்கு வாய்ப்பு இருக்கு. அதனால வந்து வாழ்க்கை துணைவருடைய உறவுகள்ல கொஞ்சம் கவனமாக இருக்கணும் நீங்க. முக்கியமாக இந்த சமயத்துல நீங்க எந்த மாதிரியான வழிபாடுகளை செய்யலாம் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, உங்களுக்கு 3ஆம் அதிபதி வந்து 3ஆம் இடத்துல 12ஆம் அதிபதி செல்றாரு இல்லைங்களா, குரு பகவான். அதனால வியாழக்கிழமை தோறும் தட்சிணாமூர்த்திக்கு நெய் தீபம் ஏத்துங்க. இந்த வழிபாட்டை செஞ்சு வாங்க. ஒரு சில பேர் கேட்குறீங்க, சுவாமி இந்த மாதிரி எங்கள் கோவிலில் நெய் தீபம் ஏற்றின்னு இருக்கேன், இந்த கோவிலில் நெய் தீபம் ஏற்றக்கூடாதுன்னு சொல்கிறாங்க, அதனால வேற ஏதாவது பரிகாரம் இருக்கா அப்படின்னு நீங்கள் நினைச்சீங்க அப்படின்னா, அதே தட்சிணாமூர்த்திக்கு வாழைப்பழம், வெற்றிலை பாக்கு, தேங்காய் இந்த மாதிரியான பொருட்களை வச்சு அர்ச்சனை செய்து வழிபாடு செய்யலாம். அதனால இந்த மாதிரியான வழிபாடு உங்களுக்கு எந்த முடியுமோ தட்சிணாமூர்த்திக்கு வியாழக்கிழமையில செஞ்சு வாருங்க, நல்ல பலனை பெறுங்க.